கர்த்தர் நல்லவர். இன்றைய வசனம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பரிச்சேதம் சத்தியம் பண்ண வேண்டாம், வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம். மத்தேயு 5வது அதிகாரம் 34வது வசனம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் எதை செய்யக்கூடாது, எதை செய்ய வேண்டும் என்பதையே போதிப்பதில்லை. இன்று அநேக இடங்களில் ஆசீர்வாதத்தை குறித்து மட்டும்தான் பேசுகிறார்கள். ஆசீர்வாதத்தை பற்றியே பேசாதீர்கள் என்று நான் சொல்லவில்லை, சத்தியத்தையும் சொல்லித்தாருங்கள் என்று தான் சொல்லுகின்றேன். நீங்களும் சத்தியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் வேதத்தை வாசிப்பதற்கு முன்பாக என் பேரிலும் எனக்கு நெருங்கியவர்கள் பேரிலும் வானத்தின் பேரிலும் பூமியின் பேரிலும் சத்தியம் வைத்திருக்கிறேன், பொய் சத்தியமும் வைத்திருக்கிறேன். இதை எதற்காக சொல்ல வருகின்றேன் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். எனக்கு யாரும் சொல்லவில்லை, அதனால் தவறுகளை செய்து வந்தேன் என்று உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். ஏற்கனவே தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, இனி எதின் பேரிலும் சத்தியம் பண்ணாதீர்கள். அதுவே உங்களுக்கு ஆசீர்வாதம். ஆமேன்.